ஒசூர் அருகே பணம் வைத்து சூதாடிய பதினாறு பேர் கைது. எட்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பணம், மது பாக்கெட்டுகள், குட்கா ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தமிழ்நாடு கர்நாடக மாநில எல்லைப் பகுதியான கொத்தகண்டப்பள்ளியில் பணம் வைத்து ஒரு கும்பல் சூதாடி வருவதாக ஓசூர் உதவி காவல் கண்காணிப்பாளருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் பெயரில் அவரின் தலைமையில் போலீசார் ஒரு குழு அமைத்து தேடும் பணியில் ஈடுபட்ட போது பணம் வைத்து சீட்டாடி வந்தவர்களை போலீசார் மடக்கி பிடித்தனர். இதில் கர்நாடக மாநிலம் பெங்களூருவை சேர்ந்த பத்து பேர், ஓசூரை சேர்ந்த ஆறு பேர் என ஆக மொத்தம் பதினாறு பேரை கைது செய்து அவர்களிடம் இருந்த எட்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம், நான்கு இருசக்கர வாகனங்கள், பதினெட்டு செல்போன்கள், கர்நாடக மாநில மது பாக்கெட்டுகள், குட்கா மற்றும் சீட்டு கட்டுகளை பறிமுதல் செய்த மத்திகிரி போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். பேட்டி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அக்ஷயா வகரே ஐபிஎஸ்.
சச்சி கொத்தகொண்டப்பள்ளி வில்லேஜில் ஒரு பார்டர் பிளேஸில் அவங்க அஹ், நிறைய பேர் கேம்லிங் நடக்கிறாங்க. அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. அந்த இன்ஃபர்மேஷனில் ஆக்ட் பண்ணி நேற்று அஞ்சு மணிக்கு நாம் டீம் ஃபார்ம் பண்ணோம். அந்த டீமில் நான் இன்ஸ்பெக்டர் முத்தமிழ் அஹ், செல்வராசன், மத்திகிரி பிஎஸ், அப்புறம் S I Prabhakaran, town P S, Manikandan head constable, Arjun head constable, அப்புறம் ப்ளஸ் டென் டிஎஸ்பி மேன். நம்ம அதை பெருசாக டீம் ஃபார்ம் பண்ணிவிட்டு அங்கே அந்த ஸ்பாட்டில் போனோம். அந்த ஸ்பாட்டில் போகும்போது அஹ், நமக்கு அஹ், இது கேம்லிங் பிளேஸ் கிடச்சாச்சு. அந்த கேம்லிங் பிளேஸில் ஒரு பதினாறு பேர் இருந்தாங்க. அதில் பத்து பேர் பெங்களூர்காரங்க, ஆறு பேர் ஹொசூர்காரங்க. ஆஹ் அங்கே ஆஹ் போய் பார்த்தா ஆஹ் ஒரு பெருசாக கேம்லிங் மாதிரி தான் கிடச்சாச்சு நமக்கு. Total seizure eight lakh eight point five eight lakh rupees we have seized. அதுக்கப்புறம் ஒரு forty eight packets of Karnataka I M F L நமக்கு கிடச்சாச்சு. அந்த மாதிரி டுவெண்ட்டி பேக்கெட்ஸ் ஆஃப் ஹன்ஸ், என்ன அது தமிழ்நாடுல பேன் இருக்கு, அதை அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ அதை மட்டும் நம் சீஜர் கொண்டு பண்ணி கொண்டு வந்தோம். இது அஹ், எல்லாருக்கும் அஹ், இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் எல்லாரும் கிட்ட செட்டில்மெண்ட் பண்ணுறோம், அந்த மாதிரி மிஸ்கைட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக மக்கள் நமக்கு இன்ஃபர்மேஷன் சொல்ல மாட்டேன்றாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு போலீஸ் ரொம்ப ப்ரொஃபஷனல் ஃபோர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி எதுவுமே இல்லை இல்லை. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைச்சா கண்டிப்பாக மக்கள் நமக்கு சொல்லணும். ஆஹ் நம்ம போலீஸ் ஃபோர்ஸ் கண்டிப்பாக அந்த மாதிரி ரேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃப்ரீ பண்ணுவாங்க. இது நேற்று பார்த்தா ஆஹ் அவங்க ஓட்ட எல்லாரும் அக்யூஸ் ஓட்டும் போது அஹ் எல்லா ஃபார்மிங் எக்யூப்மெண்ட்ஸில் டேமேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தகவல் சொல்லலைன்னா அந்த உங்களுக்கு தான் டேமேஜ் ஆகும் இது. அப்புறம் இது சோஷியல் க்ரைம் இருக்குது. இந்த மாதிரி சோஷியல் க்ரைமில் அது சொசைட்டியில் ஜாஸ்தி டேமேஜ் பண்ணுவாங்க. இப்போ கேம்லிங்கில் ஏதாவது லாஸ் ஆகும், இது ஆகும், ஸோ then suicide tendency வரும். ஸோ அதுக்காக நீங்கள் எல்லாருமே மக்களே கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைச்சா நமக்கு கேம்ப் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணுங்க, இன்ஸ்பெக்டர்ஸ்க்கு கால் பண்ணுங்க. நம்ம கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்துருவோம்.